என் அன்பு பிள்ளையே, காரணங்கள் இல்லாமல் இந்த karuppan இந்த அற்புதமான காலை நேரத்தில் உன்னை தேடி வரவில்லை. என் பிள்ளையே, நான் உன்னை தேடி வருவதற்கான காரணம் என்னவென்று தெரிந்தால் நீ நிச்சயமாக மன மகிழ்ச்சி அடைவாய். இன்று இந்த karuppan உன் இல்லம் தேடி வரப்போகின்றேன். என் பிள்ளையே, நிச்சயமாக நீ என்னை வரவேற்க தயாராக இருக்க வேண்டும். நீ அதை செய்வாய் என்று நான் நம்புகின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் இந்த அப்பனை தேடி நீ அழைக்கின்ற போதெல்லாம் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நான் மட்டுமல்ல, இன்று உன்னை தேடி அனைத்து தெய்வங்களும் வரப்போகின்றார்கள். என் தங்கமே, உன் இல்லத்திற்கு வரப்போகின்றவர்கள் அனைவருமே உனக்கான அனைத்து நல்லதையும் உன் வாழ்க்கையில் செய்து கொடுக்கப் போகின்றார்கள் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, நீ தவறவிட்ட பல விஷயங்கள், நீ எதற்காக அதிகமாக வேண்டி நின்றாயோ அவையாவும் உன் வாழ்க்கையில் நிறைவேறப் போகின்றது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இன்று சில விஷயங்களை நடத்தி தர வேண்டிய பொறுப்பு இந்த கருப்பனாகிய எனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. நான் அதை உன் வாழ்க்கையாக தருவதற்காக இப்பொழுது உன் வாசலில் காத்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்றைய நாள் உனக்கு வெற்றி தரும் என்ற எதிர்பார்ப்பில் நீ நின்று கொண்டிருக்க வேண்டும். உனக்கு இந்த கருப்பனுடைய வரவும் மற்ற தெய்வங்களுடைய வரவும் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக நிச்சயமாக இருக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் தர வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதுவெல்லாம் இன்று அத்தனை தெய்வங்களின் ஆசிகளோடும் உன் இல்லத்தை வந்து சேரும் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இன்று ஆடி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை என்பதால் நான் சொல்கின்ற ஒரு விஷயத்தை மட்டும் உன் வாசலில் வைத்து எரித்துவிட்டு நீ சென்றுவிட வேண்டும். நிச்சயமாக தெய்வங்களின் வருகையை நீ உறுதி செய்கிறாய் என்று அர்த்தம். உன் இல்லம் தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற மிகப்பெரிய பொக்கிசம் என்பதை நீ மறந்து விடாதே. எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையை நீ வெறுத்து இருக்கலாம். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை எல்லாம் மறக்க முடியாமல் கண்ணீர் விட்டு புலம்பி தவித்து இருக்கலாம். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா என்று சந்தேகத்தில் தெய்வங்களை எல்லாம் வணங்கி கொண்டிருந்தாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் எதை நடக்க வேண்டும், எதை இந்த தெய்வம் நடத்தும் என்பது உனக்கு புரியவில்லை. ஏனென்றால் நான் கேட்பது சரியா தவறா, இதை என் தெய்வத்திடம் கேட்கலாமா, தெய்வம் இதையெல்லாம் எனக்கு செய்து கொடுக்குமா, நான் பேசுவது எல்லாம் செவி கொடுத்து கேட்குமா, என்று உனக்குள் இருந்த சந்தேகம் இயல்பானதுதான். நிச்சயமாக என் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் சரி, உண்மையான அன்போடு என் முன்னால் வந்து நின்று எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் அதை நான் நிச்சயமாக தட்டாமல் செய்து கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, முதலில் உனக்குள் இருக்கின்ற தாழ்வு மனப்பான்மையை தூக்கி வெளியே எறிந்துவிடு. இங்கு யாரும் உயர்ந்தவர்களும் அல்ல, யாரும் குறைந்தவர்களும் அல்ல. தெய்வத்தின் முன்னிலையிலே அனைவரும் சமம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் முன்னால் ஒருவர் நின்று வணங்கி விட்டார்கள் என்பதற்காக அவர்களை நான் முழுமையாக ஆசீர்வதித்து விடுவதுமில்லை. என் பின்னால் கடைசியில் நிற்கிறாய் என்பதற்காக உன்னை கண்டுகொள்ளாமல் நான் விட்டு விடுவதும் கிடையாது. யாராக இருந்தாலும் நான் அவர்களுக்கு அவர்களின் உண்மை நிலையை அறிந்து அவர்களுக்கு என்ன தேவை என்பதை புரிந்து அவர்களுக்கு வாழ்க்கையில் தேவையானதை நான் நிச்சயமாக வரமாக கொடுப்பேன் என்பதை நீ மறந்துவிட வேண்டாம். என் தங்கமே, முதலில் கோவிலுக்கு எதற்காக செல்கின்றோம்? நம் மன அமைதியை தேடி. ஆனால் அங்கு செல்வதனால் சில மனிதர்களுடைய நடவடிக்கைகளினால் உன்னுடைய நிம்மதி சீர்குலைந்து போகிறது. நீ வருத்தப்பட்ட அந்த நிமிடம் நீ என்ன நினைக்க வேண்டும் தெரியுமா? தெய்வத்தின் சன்னதியில் ஒருவரை மன வருத்தப்படும்படி செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்குத்தான் நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். ஒருபோதும் தெய்வத்தின் அருள் கிடைக்காது என்பதை நீ மறந்துவிட வேண்டாம். அவர் ஒரு மிகப்பெரிய பாவத்தை தெய்வத்தின் சன்னதியில் நின்று செய்து கொண்டிருக்கின்றார். இன்னொருவரின் மனதை காயப்படுத்தி அவர்களை வேதனைப்படுத்த நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அந்த பாவம் அவர்களை ஒரு நாளும் விட்டு வைக்காது. தெய்வத்திடம் இருந்து அவர்களுக்கு ஒருபோதும் மன்னிப்பும் கிடைக்காது. என் தங்கமே, இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் இது போன்ற மனிதர்கள் மத்தியில் உன்னை நீயே காயப்படுத்தி கொள்ளாமல் உனக்கானது என்னவோ அதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு உன்னுடைய சந்தோஷத்தை மட்டுமே நீ தேடி பயணம் செய்ய வேண்டும். இடையில் வருகின்ற இது போன்ற தீய சக்திகள், தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் கெடுதலை நினைக்கத்தான் செய்வார்கள். ஆனால் இவையெல்லாம் உன்னோடு தொடர்ந்து வர வேண்டிய அவசியம் இல்லை. இவர்களை நீ தவிர்த்தால் மட்டும்தான் உன்னோடு நல்லதையெல்லாம் தொடர்ந்து அழைத்துச் செல்ல முடியும். இவர்களை எல்லாம் ஒரு பொருட்டாக மதிக்காமல் என் தங்கமே நீ விட்டு விலகிச் செல்வாயானால் நிச்சயமாக உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் வாழ்க்கையில் இல்லை என்பதை நீயே புரிந்து கொள்வாய். யாருக்கும் பதில் சொல்ல வேண்டும் என்கிற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது.
யாரிடமும் நின்று அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்லி அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒருபோதும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அவர்களை திருப்திப்படுத்தினால்தான் உன்னால் அடுத்தது என்னவென்று செய்ய முடியும் என்று உனக்குள் தோன்றுகிறது என்றால், என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உன்னால் எதையும் சாதிக்கவே முடியாது என்பதை புரிந்து கொண்டு தெய்வத்தின் துணை உனக்கு இருக்கின்றது. உனக்கு தெய்வத்தின் அன்பு முழுமையாக கிடைத்திருக்கின்றது. உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லை என்பதை புரிந்து யாருக்கும் யார் கேள்விகளுக்கும் பதில் சொல்லவும் உன்னை நிரூபிக்க வேண்டிய தேவையோ இல்லை என்பதையும் உணர்ந்து கொண்டு நீ கடந்து செல்ல வேண்டும். நிச்சயமாக என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் வெற்றி என்பது முழுமையாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றது. இந்த புரிதலின்மையால் தான் வாழ்க்கையை தொலைத்தது போல நீ தடுமாறிக் கொண்டிருக்கின்றாய். இனிமேலும் எதையும் நீ தொலைத்து விடாதே. என் தங்கமே, இன்றைய நாளானது உன்னுடைய இல்லத்திற்கு வரவேண்டிய நல்ல விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ள, என் தங்கமே, உன் இல்லத்திற்கு வருகின்ற தெய்வங்களை நீ வரவேற்க வேண்டியது ஒரே ஒரு பொருளால் மட்டும்தான். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் மட்டுமல்ல, உன்னுடைய இஷ்ட தெய்வம் மட்டுமல்ல, நீ வணங்கிய அத்தனை தெய்வங்களும் நிச்சயமாக இன்று உன் இல்லத்தின் வாசலில் நிற்பது உறுதி. அதனால் என் தங்கமே, இந்த ஆடி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமையை அத்தனை சாதாரணமாக எண்ணி விடாமல் இன்று வாசலை தெளித்து கோலம் போட்ட பிறகு உன் இல்லத்தின் வாசலில் மஞ்சளும் குங்குமமும் வைத்து தெய்வத்தை உள்ளே வர வைக்க வேண்டும். அப்பொழுது இரண்டு கற்பூரத்தை உன் இல்லத்தின் வாசலில் வைத்து நீ எரித்து விட வேண்டும். என் தங்கமே, அந்த கற்பூரம் எரிந்து முடித்த பிறகு நீ நிச்சயமாக உள்ளே வந்துவிட வேண்டும். அப்பொழுதுதான் உன்னோடு சேர்ந்து அத்தனை தெய்வங்களும் உன்னை பின்தொடர்ந்து உள்ளே வரப்போகின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். எவ்வளவு கஷ்டங்களை கடந்த உனக்கு, எவ்வளவு சோதனைகளை எல்லாம் தாண்டிய உனக்கு, இதற்கு மேலும் வருகின்ற பிரச்சனைகளை கடந்து செல்வது ஒன்றும் அத்தனை கஷ்டமான விஷயம் கிடையாது. கடினம் என்றால் கடினம் இல்லை, என்னால் முடியும் என்று நினைத்தால் உன்னால் முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. எத்தனையோ பேர் இந்த வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
அவர்களையெல்லாம் உதாரணமாக எடுத்துக்கொண்டு நீ வாழ வேண்டுமே தவிர வாழ்க்கையில் நன்றாக இருக்கும் வசதியான நபர்களை பார்த்து நீ ஏங்கக்கூடாது. ஏக்கம் நிச்சயமாக உன்னை வாழ வைக்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் முனைப்போடு இருக்க வேண்டும். இன்று ஆடி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை அல்லவா? அனைத்து தெய்வங்களும் உன் இல்லத்தில் தங்கி இருக்கக்கூடிய இந்த நல்ல நாளில் அவர்களை நிரந்தரமாக உன் இல்லத்தில் தங்கியிருக்க நீ வேண்டுதல் வைக்க வேண்டும். அத்தனை தெய்வங்களின் அன்பையும் முழுமையாக பெற்று உன் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களையும் நீ பெற வேண்டும் என்றுதான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி ஆசைப்படுகின்றேன். ஆசைப்படுவதோடு மட்டுமல்லாமல் அதுதான் உன்னுடைய அப்பனின் விருப்பம் என்பதனால்தான் இவ்வளவு நேரமும் என் தங்கமே உன்னிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, உன்னால் நிச்சயமாக முடியும். இன்று நீ செய்கின்ற செயலில் முழு ஈடுபாடும் நம்பிக்கையும் வைத்து செய்ய வேண்டும். நம்பிக்கை ஒரு மனிதனுக்கு எத்தனை அவசியம் என்பதை நீ நன்றாக புரிந்து கொண்டிருப்பாய் அல்லவா? அதனால் எந்த அளவிற்கு நல்லபடியாக ஈடுபாட்டோடு உன்னால் செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு உன்னுடைய செயல்கள் எல்லாம் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். குழப்பங்கள் இல்லாத மனநிலை தெளிவான சூழ்நிலையை உருவாக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்றிலிருந்து உனக்கு வெற்றிதான். இன்றிலிருந்து உனக்கான அத்தனை நேரங்களும் நல்ல நேரங்கள்தான் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த கருப்பனிடத்தில் பலித்து விட்டது. ஏன் தெரியுமா? நீண்ட காலமாக இந்த கருப்பனுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். என் தங்கமே, என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை சிந்தித்துப்பார். இந்த கருப்பண்ணசாமி எப்படி உன் வாழ்க்கைக்கு நுழைந்தேன், எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக்கொண்டிருக்கிறேன், நீ எப்படி இந்த அப்பனிடத்தில் அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய், இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையையும் மன நிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ மனம் உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனம் உருகி கேட்டது மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும், உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த karuppan நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக்கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.